ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம அயனாவரம் பகுதிக்கு வந்திருக்கோம். அயனாவரம் டிப்போ பகுதி. ஏன்னா நம்ம திருப்பதி கூடையை பார்க்க தாங்க வந்திருக்கோம். திருப்பதி கூட இன்றைக்கி காலையில் கிளம்பி பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து நைட்டு வந்து தங்கும். நைட்டு வர்றதுக்கு ஒரு 11 மணி ஆகும். நாங்கள் ஒரு 7-8 ஓ கிளாக் வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்ல கடைகள், நல்ல கடைகள், நல்ல க்ரௌடு. நீங்களே பாருங்கள். அந்த வீடியோ தான் எடுத்து போட போகிறேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள்.
ஹாய், நம்ம சென்னையிலேருந்து திருப்பதி கொண்டு போகிற கொடையை பார்க்க வந்திருக்கோம். இப்போ எவ்வளோ க்ரௌடு பாருங்கள். இது ஃபுல்லாத்தையும் நம்ம உள்ளே போய் பார்க்குறோம். கொடையை முழுசாக காட்டுறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெருமாள் நம்ம வந்து கொடை வர்றது, பெருமாள் பாதம், அந்த 10 அவதார தேர் எல்லாத்தையுமே முழுசாக பார்க்கலாம். நாங்கள் அந்த கடைகள்லாம் பார்த்துட்டு இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து இங்கே தான் 2 ஹவர்ஸாக வந்து நாங்கள் சுற்றிட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா
పరబ్రహ్మమొక్కటే తందనానాహి.
பெருமாள் அவதாரம் வச்சுருப்பாங்க. சாமி வச்சு பூஜை பண்ணி கும்பிடுவாங்க. பிரசாதம் எல்லா இடத்துலையுமே பிரசாதம் கொடுப்பாங்க. நல்லா பயங்கரமாக க்ரௌட் இருக்கும் எப்போவுமே. இப்போ நாங்கள் 8 ஓ கிளாக்கு வந்ததால் கொஞ்சம் க்ரௌடு வந்து நார்மலாக இருக்குது. வண்டிலாம் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் ஒரு 8:30 9 ஓ கிளாக் பார்த்திங்கன்னா எல்லா வண்டியும் நிப்பாட்டிடுவாங்க.
గోవిందా హరి గోవిందా వెంకటరమణ గోవిందా గోవిందా.
பர்ச்சேஸ் பண்ணால் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். கொடை வர்றதுக்கு எப்படி பார்த்தாலும் 10:30லேருந்து 11:30 அந்த மாதிரி டைமிங் ஆகும்.
ఓం నమో నారాయణ.
இந்த கொடை பார்த்திங்கன்னா வருஷ வருஷம் சென்னையிலேருந்து நம்ம திருப்பதி இந்த கருட சேவை உற்சவம் நடக்கும் தெரியுமா? அதனால் வந்து இங்கேருந்து கொடை நம்ம பெருமாளுக்கு முன்னும் பின்னும் கொண்டு போகிறதுக்காக இங்கேருந்து 2 கொடை வந்து பெருமாள் அங்கே திருப்பதிக்கு போகுது. மொத்தம் 11 கொடை இங்கேருந்து செஞ்சு கொண்டு போவாங்க. அதில் வழியில் இருக்க அங்கங்கே கோயில்களுக்கெல்லாம் ஒவ்வொரு கொடையாக போயிடும். அது ஏதோ மடத்துக்கு வந்து கொடை கொஞ்சம் கொடைகள் போயிடும். மேலே உற்சவருக்கு வந்து 2 கொடைகள் வந்து வெண்பட்டு உடுத்தி 2 முக்கியமான கொடைகள், 2 கொடைகள் வந்து முன்னும் பின்னும் வச்சு சாமி கருட சேவை உற்சவம் நடக்கும். இது வருஷம் வருஷம் இங்கே நடக்கிற சம்பிரதாயம். காலையில் 10:30 10 மணிக்கு கேசவ பெருமாள் கோயில் நம்ம பாரிஸ் பகுதியான பிராட்வே அங்கேருந்து கிளம்புற கூட வந்து கரெக்டாக வந்து இங்கே அயனாவரத்துக்கு வர்றதுக்கு இரவு ஆயிரும். வழி எங்கும் பார்த்திங்கன்னா இந்த ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு 4:30 5 மணிலேருந்து அந்த டயத்தில் வந்து இந்த யானை கவுனி தாண்டும் பகுதி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த யானை கவுனி பகுதியை தாண்டும் அந்த இடத்துல மட்டும் கொடை நிற்காமல் வேகமாக செல்லும். அது என்ன காரணம் பார்த்திங்கன்னா, நம்ம பெருமாள் வந்து குபேரன் மட்டும் இல்லாமல் யானை கவுனி பகுதியிலேயே யார்கிட்டயோ கடன் வாங்கியிருக்காரு அப்படின்னு ஒரு புராண கதை இருக்குது. அதனால் அந்த கடனுக்காக தான் அந்த இடத்துல மட்டும் யானை கவுனி பகுதியை வந்தவொடனே கொடை வந்து வேகமாக செல்லும். அது எல்லாருமே யானை கவுனி தாண்டிடுச்சா, கவுனி தாண்டிடுச்சா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இந்த பகுதியில் வந்து இது ஒரு கொடை வருது மிகப்பெரிய சிறப்பாக கொண்டாடுவாங்க. எப்போவுமே வருஷம் வருஷம் நடக்கிறது. இது ஒரு திருவிழா மாதிரி தான் கிட்டத்தட்ட.
இப்போ நான் கடைகள் அங்குள்ள எல்லாத்தையும் அந்த சாமி எல்லாம் அலங்காரம் எல்லாத்தையும் போட்டு காமிச்சேன். உங்களுக்கு வீடியோ பார்த்தீங்க. இப்போ கொடை வரப்போகுது, அதுக்கு தான் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கொடை வர வீடியோலாம் ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கப்புறம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இதுக்கப்புறம் கொடை வர்றது எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த கச்சேரியெலாம் நடந்துகிட்ருக்காங்க. இந்த கூட்டம் க்ரௌடில் எங்களால் அந்த வீடியோ வந்து நம்ம அந்தளவுக்கு தான் எடுக்க முடிஞ்சுது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பாருங்கள். கொடை வர்றது, இந்த 10 அவதாரம் பார்க்கலாம். அந்த பெருமாள் பாதம் வரும், அதுவும் பார்க்கலாம். இது முடிஞ்சோடனே இது விடிய காலை பார்த்தீங்கன்னா காலையில் வந்து
శ్రీనివాసం శ్రితపారిజాతం శ్రీ వెంకటేశం మనసా
శ్రీనివాస గోవింద శ్రీ వెంకటేశ గోవింద.
பார்த்தீங்களா? இப்போ பெருமாள் பாதம், அந்த 10 அவதாரம் கொடை எல்லாம் உள்ளே வந்துருச்சு. இப்போ வந்து நான் உள்ளே போய் தொட்டு கும்பிட்டு தான் உள்ளே போகிறோம். நல்ல கூட்டம் க்ரௌடு. அந்த இடத்துல வச்சு இந்த செல்லை வச்சு இந்த அளவுக்கு தான் இருக்க முடிஞ்சுது. இந்த இருக்கு பாருங்கள், அது பெருமாள் பாதமும் அவங்களோட இதுவும் தங்கத்தேரில்.
పరబ్రహ్మమొక్కటే తందనానాహి.
வண்டியை திருப்பி உள்ளே விட்றாங்க. இந்த குடைகள் பாருங்கள், எல்லா குடைகளும் வந்து உள்ளே வந்து வச்சுட்டாங்க. இந்த குடைகள்லாம் பார்த்திங்கன்னா விடியற்காலை 6 மணி வரைக்கும் இங்கே தான் இருக்கும். 6 மணிக்கு அப்புறம் இந்த அயனாவரம் பகுதி, இந்த பக்கத்தில் ஐசிஎஃப் பகுதி, இரவு பார்த்திங்கன்னா வில்லிவாக்கம் போயிடும். வில்லிவாக்கம் பகுதியிலலாம் அது இருந்துட்டு வில்லிவாக்கத்தில் ஒரு பெருமாள் கோயில், அங்கே தான் இந்த குடை தங்கும். இப்படி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பகுதியாக ஆரம்பித்து திருவள்ளுவர் மாவட்டம் வரைக்கும் இப்படி தான் ஒவ்வொரு இடமா வந்து போகும். திருவள்ளூருக்கு அப்புறம் வந்து இந்த குடை வந்து வண்டியில் வச்சு கொண்டு போயிடுவாங்க. நேராக நம்ம திருப்பதி மலையப்பர் கோயில் அங்கே போயிடும். இது பார்த்திங்கன்னா அயனாவரம் பகுதியில் பகலில் வந்த வீடியோ. இது நம்ம தெருவுக்கு வந்த குடை வரும்போது எடுத்த வீடியோ தான் இது பகலில்.
ஏ தொட்டுக்க முடியாங்கடா.
இது தெருவுக்குள்ளெல்லாம் ஒவ்வொரு இடமா வந்து அங்கங்கே பூஜை பண்ணி அன்றைக்கி ஃபுல்லாக பிரசாதம் எல்லா இடத்துலையும் வழங்குவாங்க. ஒவ்வொரு அங்கங்கே பிரசாதம் கொடுக்குறாங்க பாருங்கள்.
இறக்கி அவங்களே பிரசாதம்லாம் கொடுப்பாங்க. ஏய் பெருமாள் பா, போ போ போ.
இந்த கொடையை பார்க்குறது நம்ம வந்து திருப்பதி போனதுக்கே ஒரு சந்தோஷம். திருப்பதி கோயில் போய் நம்ம அந்த பெருமாளை ஓம் நமோ நாராயண சாமியை வெங்கடாச்சலபதியை பார்த்த ஒரு சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.